தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் ஆணையத்தையே கதிகலங்க வைத்த நாம் தமிழர் தம்பிகளின் சம்பவம் குறித்து இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கியிருக்கிற ஒரு காரணத்தால் நாம் தமிழர் கட்சி இந்தியாவின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அறிவிப்பு செய்திருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு நிரந்தர சின்னமும் ஒதுக்கியிருந்தாங்க. நிச்சயம் இந்த நிகழ்வு அனைவருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதன் பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது புதிதாக இப்போ வந்து அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அங்கீகாரத்தை பெற்றிருந்தாங்க. அவர்களுக்கிடம் வந்து தேர்தல் ஆணையம் அவர்களுக்காக ஒரு சிறப்பு வகுப்பு எடுக்கிறதுக்காக டெல்லியில் இந்த விஷயம் நடத்தியிருந்தாங்க. அங்கே தேர்தல் ஆணையத்திடம் நடக்கக்கூடிய அனைத்து தவறுகளையும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் பிள்ளைகள் எடுத்துரைத்திருந்தாங்க. தேர்தல் ஆணையமே வந்து அதிர்ந்து போனது. என்ன இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க, அதுவும் வெளிப்படையாக நம்மக்கிட்டே கேள்வி கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது? ஏன்னா அவர்களுக்கும் அந்த குற்றச்சாட்டுகள் தெரியும். அதில் மிக முக்கியமாக இசைமதிவாணன் அவர்கள் வந்து தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ஒருத்தவர் இறந்துட்டார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்போ இறந்தவருடைய அந்த பெயருக்காக இருக்கிற வாக்கையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே செலுத்துறதுக்கு வராங்க. அது வந்து ஒரு கள்ள ஓட்டு கணக்கில் தான் வரும். ஆனால் அப்படி ஒரு விஷயத்தையும் செய்ய வராங்க. இப்போ அதிகாரியிடம் வந்து நான் அதை தெளிவாக புரிந்து கொண்டு அந்த விஷயத்தை போய் எடுத்துரைக்கிறேன். ஆனால் தேர்தல் ஆணையம் கொடுத்த பதில் என்னென்னா, அதற்கான ப்ரூஃப் எடுத்துகிட்டு வாங்கங்கிறாங்க. அவர் இறந்துட்டார், இப்போ நான் அதுக்கான ப்ரூஃப் எப்படி எடுத்துகிட்டு வர்றது? அந்த ப்ரூஃபு உங்ககிட்ட இருக்குது, இறந்து போனால் ஒரு வாக்கு செலுத்ததாக வருதில்ல, நீங்கள் தான் ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைத்தாங்க. இன்றைய தினம் வந்திருக்க ஒரு செய்தியில் வந்து பார்த்திங்கன்னா, தேர்தல் ஆணையம் இறந்தவர்களோட வந்து அந்த பட்டியலிருந்து நீக்கணும் அப்படிங்கிறதுக்கு புதிய ஒரு முயற்சியை முன்னெடுப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. யார் இங்கே போய் பாடம் கற்க போனாங்கங்கிற ஒரு கேள்வியை நமக்கு வருது. நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலை எப்படி அணுகணும்னு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அழைத்தால் அவர்களுக்கு தேர்தலை எப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு இவங்க பாடம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் வந்து நிச்சயமாக இந்திய வரலாற்றில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்திருக்காது. அந்த விஷயத்தை நாம் தமிழர் கட்சி செய்து தற்போது வந்து பார்த்திங்கன்னா இதனால் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இப்போ வாக்கு சதவீதம் ஒரு இடத்துல வந்து இறந்தவர்கள் ஒரு ஐந்து பத்து சதவீதம் இருக்காங்கன்னா தொண்ணூறு சதவீதம் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னா கூட நூறு சதவீதமாக அது மாற்றப்படுகிறது. இதனால் அவங்க வாக்கு செலுத்த வந்தாலும் சரி வரலனாலும் சரி வாக்கு சதவீதம் குறையும். அது மட்டும் இல்லாமல் இதனால் கள்ள ஓட்டுகள் வரவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பல விஷயத்தை அந்த இடத்துல முன்னறிவிப்பு செய்கிறாங்க. இதற்காகவே வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் ஒரு முன்னெடுப்பாக அவர்களுக்கு வந்து அந்த ஆதார் எண்ணோடு இணைத்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இவர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க நிறைய பேர் வந்து பல நேரத்தில் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணுறதை நம்ம இதன் மூலியமாக தடுக்க முடியும். ஏன்னா ஆதார் எண் ஒன்று மட்டும்தான் இருக்குது, அதை வைத்து நம்ம அதை வந்து கணக்கிடலாம். அதே போல் ஒரே குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வேறு வேறு பூத் கொடுப்பது அப்படிங்கிறது தவறானது. முடிந்த வரைக்கும் அனைவருக்கும் ஒரே பூத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஒரு குடும்பத்தாருக்கு ஒரு பூத், இங்கே தான் அவங்க எல்லாருமே வந்து வாக்கு செலுத்துகிற மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்பா ஒரு இடத்துல, அம்மா ஒரு இடத்துல, மகன் ஒரு இடத்துல, மகள் ஒரு இடத்துல வாக்கு செலுத்தினா எல்லாருமே வந்து ஒன்றா வர முடியாது. ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியாக போவாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தோணும், எதற்கு வாக்கு செலுத்தணும்னு தோணும். அப்படி அவங்க நினைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வாக்கு சதவீதம் வந்து குறையிறதா இருக்கும். சென்னை போன்ற நகரங்களில் ஐம்பதை தாண்டுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய கடினமாக இருப்பதாக தேர்தல் ஆணையமே தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு மாறுதலை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறத பற்றி உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.